அதிமுகவுக்கு ஒரு கதை சொல்லணும். ஏன்னா நான் ஒன்றாவது ரெண்டாவது படிக்கும்போது இந்த கதை ஞாபகத்துக்கு இருக்கு. ஒரு மாடுகள்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சான் காட்டில். அப்போ அந்த வழியாக ஒரு சிங்கம் வந்துச்சான். சிங்கம் வந்தது அந்த மாடுகள்லாம் பார்த்து பயந்து போய் ஒரு ஓரத்தில் இருந்துச்சான். நம்ம இப்போ போனால் ஒரு மாடை அடிக்க போய் எல்லா மாடும் சேர்ந்து நம்மளை அடிச்சிடும், அதனால் நம்ம பொறுமையாக இருப்போம்னு பொறுமையாக வெயிட் பண்ணிச்சான். ஒவ்வொரு மாடாக மேய்களுக்கு அந்த ஒவ்வொரு மாடுகளாக தனித்தனியாக வந்து மேய்ஞ்சிச்சான். ஈஸியாக சிங்கம் வந்து ஒவ்வொரு மாடுகளாக அடித்து சாப்பிட்டுச்சான். அந்த மாடுகள், அதுவும் எரும மாடுகள், <laughs> அதிமுகவில் இருக்கக்கூடிய எரும மாடுகள் இன்னைக்கு டெல்லியில் போய் ஒவ்வொருத்தனா அமித்ஷா காலில், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போய் நாலு கார் மாறி அமித்ஷா வீட்டில் போய் சந்திச்சு கூட்டணியை உறுதி செஞ்சார். இன்னைக்கு ராமர் கோயிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா என்ன ராமரா, அமித்ஷா வீடு என்ன கோயிலா அப்படின்ற மாதிரி செங்கோட்டையன் போய் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்திருக்காரு. இதெல்லாம் வந்து கேள்வி கூத்தா இருக்கு. அதிமுக அழியக்கூடிய தருவாய்க்கு வந்துருச்சு.